நிர்மலா சீதாராமன் அவர்களை நேருக்கு நேர் பொதுமக்கள் மத்தியில் வச்சு கிளி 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 கிளின்னு ஒருத்தர் கிழிச்சிருக்கிறாருங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சி அது. ஆமாம், ஒரு ஹோட்டல் முதலாளி வச்சு கிழிச்சு எடுத்துட்டார். அவர் கேட்ட கேள்வி இருக்குல்ல, ஒன்று ஒன்றும் அப்படி கேள்வி. பட் இந்த கேள்வியை நம்ம ஏற்கனவே தமிழ் கேள்வியில் கடந்த ஏப்ரல் மாதமே கேட்டிருக்கிறோம். ஐயா எழுப்பிய இந்த கேள்வியெல்லாம் நம்ம கடந்த ஏப்ரல் மாதம் எழுப்பியிருக்கோம். தேர்தல் பிரச்சாரத்தில் இதெல்லாம் நான் பேசியிருக்கிறேன், அதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். ஆனால் ஐயா இன்னைக்கு நேருக்கு நேர் நிப்பாட்டி வச்சு கேட்டார் பாருங்க. அதில் இன்னொரு சுவாரஸ்யம் இருக்குங்க. வானதி சீனிவாசன் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, நிர்மலா சீதாராமன், நிர்மலா சீதாராமனுக்கு பக்கத்தில் வானதி சீனிவாசன். வானதி சீனிவாசனை நிர்மலா சீதாராமன்ட்ட போட்டு கொடுத்துட்டார் ஐயா. எங்கள் கடைக்கு வந்து காப்பி டீ சாப்பிட்றாங்க, காப்பி டீ சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டு காரம்லாம் சாப்பிட்டுட்டு இந்த அம்மா என்ன கேட்குறாங்க தெரியுமா அப்படின்னு அதை வேற போட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம், ஐயா பேசுகிற வீடியோ பார்க்க போகிறோம். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஒரு மனுஷன் நேருக்கு நேர் நின்று பொதுமக்கள் மத்தியில், பொதுமக்கள் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, வியாபாரிகள் பொதுமக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவ்வளோ கூட்டத்தில் அந்த கேள்வி கேட்குறாரு. நானாலாம் இருந்தால் கண்ணீர் விட்டு கதறி இருப்பேன். ஷை, நிர்மலா சீதாராமன் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஏன் கொஞ்சமாவது உங்களுக்கு வந்து ரோஷம் இல்லையா, ஒரு கோபம் வரலையா? ஆ, கேள்வி வருமா இல்லையா? வராது. என்ன பண்ணுறது? இப்போ அந்த ஐயா கேட்ட கேள்வி என்ன, அது ரொம்ப முக்கியமானது இல்லை. அப்படி என்னங்க கேட்டார் அப்படின்னா, அதைத்தான் நம்ம வீடியோவுக்குள்ளே பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுட்டு நான் வீடியோக்குள்ளே போகிறேன். வீடியோக்குள்ளே நான் பேசுகிறதுக்கு முன்பாக முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஐயா பேசுனதை பாருங்கள். ஒவ்வொரு பீஸ் பீஸாக பார்க்கலாம், துண்டு துண்டாக நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல ஐயா எழுப்பிய கேள்வி, அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டல் அன்னபூர்ணா அப்படின்னு ஒரு உணவகம் இருக்குங்க கோயம்புத்தூரில். ரொம்ப ப்ராப்ளமான உணவகம், நல்லாயிருக்கும். நீங்கள் போனீங்கன்னா த சாப்பாடு உணவு தரமாக இருக்கும். அதே மாதிரி கூட்டம் எப்பவும் கூட்டம் இருக்கும். ஆமாம், அவர் தான் கேள்வி கேட்குறாரு. முதல்ல என்ன கேள்வி கேட்டார் பாருங்க.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்க பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில. ஏன்னா எங்களுக்கு நீங்க ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சிருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில பாத்தீங்கன்னா பிரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சிருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னா உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லுல ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமா இருக்கு.
பார்த்துட்டீங்களா? இப்போ இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க, என்ன இருக்குது இதுக்கு பின்னாடி தான் கிளைமேக்ஸே இருக்குது. இப்போ அவர் கேட்குற கேள்வி, இந்த கேள்வியை நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது இந்த கேள்வியை தான் நான் கொங்கு மண்டலம் முழுவதும் எழுப்பினேன். வீடியோவே இருக்குது.
நான் வந்து கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழ் கேள்வியை பிரத்யேகமாக தமிழ் கேள்வியில் இது குறித்து ஒரு வீடியோ பதிவேற்றினேன். அதுலேயும் இதை பேசியிருக்கேன். நான் அந்த வீடியோ லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை, யாருக்கும் புரியல. அன்னைக்கு நான் சொன்னப்போ எல்லாரும் கெக்கா பக்கேன்னு சிரிச்சாங்க கொஞ்சம் பேர். ஹே, இவன் ஒருத்தன் மிச்சருங்க, காராச்சவுங்க, லட்டு பூந்திங்க, ஜிலேபிங்க அப்படின்னா. இன்றைக்கி அந்த ஐயா பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, வட இந்தியர்கள் விரும்பி உண்ணக்கூடிய ஜிலேபி, ஜாங்கிரி இந்த மாதிரியான ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, தென்னிந்தியர்கள் அதிகம் விரும்பி உண்ணுகின்ற மிக்சரு, காராச்சாவு இதுக்கெல்லாம் பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஜிஎஸ்டி. இப்போ பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் ஜிஎஸ்டின்னா இது அநியாயமா இல்லையா? சரி, இது அநியாயம்னு யார் சொல்கிறா? இது எதிர்கட்சிகளின் சதி. எதிர்கட்சி தான் இப்பெல்லாம் வதந்தி பரப்புறாங்க அப்படின்னா இல்லை, ஐயா சொல்லிட்டார் இது அநியாயம்னு. அங்கே வந்து பொங்குறதே யாருன்னா வானதி சீனிவாசன் தான். வானதி சீனிவாசனை தான் ஐயா அங்கே போட்டு கொடுத்துட்டாரு. அவர் சொல்கிறாரு, இந்தா உங்கள் எம்எல்ஏ இருக்காங்கல்ல அம்மா, எங்கள் கடைக்கு டெய்லி வருவாங்க, ஆ வரும்போதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா முதல்ல ஸ்வீட் சாப்பிடுவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, அடுத்தது காரம் சாப்பிடுவாங்க, அடுத்தது டீ சாப்பிடுவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க. நாங்கள் பில்லை கொடுத்த உடனே சண்டைக்கு வருவாங்க. அது என்ன, ஜிலேபிக்கு மட்டும் அஞ்சு பர்சன்டேஜ், இதுக்கு மட்டும் பதினெட்டு பர்சன்டேஜ். ஆஹா, வாரே வாவ், நல்லா இருக்கு மேடம். எப்படி அது எப்படி ஆட்சி உங்கள் ஆட்சி, உங்கள் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு மிகவும் நெருக்கமான நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக இருக்கும்போது நீங்கள் வந்து ஜிஎஸ்டியை போட்டு ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றி விட்டுவிட்டு இங்கே வந்து டீ காப்பி குடிக்கும்போது ஹோட்டல்கார்ட்ட சண்டைக்கு போவீங்க. என்ன வானதி சீனிவாசன் அவர்களே, இது நல்லா இருக்கே. இப்போ நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள். வானதி சீனிவாசன் ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், பொருளாதார ரீதியாக நல்ல வளமாக இருக்கிறார். ஒன்றும் டீ குடித்த டீக்கு காசு கொடுக்க முடியாத இடத்துல இல்லை, கஷ்டப்படுற இடத்துல இல்லை, இல்லையா? டீ கடைக்காரர்கிட்ட போய் சண்டை போட வேண்டிய இடத்துல இல்லை. ஆனால் வானதி சீனிவாசனுக்கே கடுப்பாக இருக்குது. என்னது, இதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ், அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் கடுப்பு வரும். அப்போ உங்களுக்கே கடுப்பு வருதே, எங்களுக்கு எப்படி இருக்கும் இல்லையா? அந்த ஐயா இன்னொரு கேள்வி கேட்குறாரு. இன்னொன்று சொன்னார், ஏன் அஞ்சு பர்சன்டேஜ், ஏன் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்டேஜ், ஏன் காரத்துக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படின்னா, நான் சொன்னது தான், வட இந்தியர்கள் அதிகம் ஸ்வீட்டு விரும்பி சாப்பிட்றாங்க, ஜிலேபி ஜாங்கிரி எல்லாம். அதை யார் சொல்லிட்டா? வானதி சீனிவாசனே அந்த ஐயாட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதையும் சொல்கிறாரு. கேட்டால் அந்த அம்மா சொல்கிறாங்க, எங்கள் எம்எல்ஏ சொல்கிறாங்க, பின்னாடி வருது, எங்கள் எம்எல்ஏ சொல்கிறாங்க, அங்கே வட இந்தியாவிலெல்லாம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றாங்க, அதனால அதுக்கு ஜிஎஸ்டி கம்மின்னு சொல்கிறாங்கன்னு அதையும் போட்டு கொடுத்துட்டார். இப்படி ஒரு ஆட்சி.
இப்படி ஒரு ஆட்சி. நீங்கள் நான் அந்த வீடியோவில் ஏப்ரல் மாதம் பேசின வீடியோலேயும் அதை பேசியிருப்பேன், தேர்தல் பரப்புரை கூட்டத்துலையும் அதை சொல்லியிருந்தேன். அரிசி இருக்குல்ல, அரிசி சாமானிய ஏழை எளிய மக்கள் போய் அரிசி வாங்குறாங்கன்னா ஒரு பத்து கிலோ கொடுங்க, பதினஞ்சு கிலோ கொடுங்க, அஞ்சு கிலோ கொடுங்கன்னு அன்னன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. என்ன உழைக்கிறாங்களோ அதை வச்சு வாங்கி சமைச்சு சாப்பிட்டு இப்படி காலம் தள்ளுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அரிசிக்கு டாக்ஸு, அரிசிக்கு டாக்ஸ் வரி. இந்தியாவில் முதன்முறையாக திங்கிற சோத்துக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம். அரிசிக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டாக்ஸ். ஆனால் யாருக்கு தெரியுமா? இப்போ ஒருத்தர் கடைக்கு போகிறாரு, ஒரு ஐம்பது கிலோ அரிசி வாங்குறாரு, அவருக்கு டாக்ஸ் கிடையாது. ஐம்பது கிலோ அரிசி ஒரே பை ஐம்பது கிலோ கொடுப்பா அப்படின்னா அவருக்கு டாக்ஸ் கிடையாது. நூறு கிலோ அரிசி கொடுப்பா அப்படின்னா நூறு கிலோ பை, ஒரு பை ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடையாது, டாக்ஸ் கிடையாது. ஒரு ஏழை எளிய சாமானியர் போய் எனக்கு ஒரு இருபது கிலோ அரிசி கொடுங்க அப்படின்னு கேட்டார்னா அந்த இருபது கிலோ அரிசிக்கு வரி ஜிஎஸ்டி. எவ்வளோ புத்திசாலி அரசாங்கம் பார்த்தீங்களா? ஏழை எளிய மக்கள் இருபத்தி ஐந்து கிலோ வரைக்கும் அரிசி வாங்கினா அதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டாக்ஸ். இருபத்தி ஐந்து கிலோ வரைக்கும் அரிசி வாங்கினா ஐந்து பர்சன்டேஜ் டாக்ஸ். இப்போ அரிசி கடையிலலாம் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு பல பேருக்கு தெரியறதில்ல. இப்போ அரிசி கடையிலலாம் இருபத்தஞ்சி கிலோ பையன்னு வர்றதே கிடையாது. ஒன்று லூஸில் கொடுப்பாங்க அஞ்சு கிலோ பத்து கிலோ, ஸ்ட்ரைட்டாக இருபத்தி ஆறு கிலோ பை. எப்படி கூட ஒரு கிலோ போட்டாச்சுன்னா டாக்ஸ் கிடையாது. என்னடா பித்தலாட்டமாக இருக்குது. இருபத்தி ஆறு கிலோ பைக்கு டாக்ஸ் கிடையாது, இருபத்தி ஐந்து கிலோ பைக்கு டாக்ஸ். வாரே வா, உலக நாடுகள் எல்லாம் வியந்து பாராட்டுகின்றன நிர்மலா சீதாராமனினுடைய நிதி அறிவை பார்த்து. அப்பா, எங்கிருந்து இவ்வளவு அறிவு இந்த அம்மாவுக்கு? எங்கிருந்து நரேந்திர தாமோதர் தாஸுக்கு இப்படி பொங்கி பொங்கி வருது நிதி அறிவு, பொருளாதார அறிவுன்னு எல்லாரும் அப்படி வியந்து பார்க்குறான் இந்தியாவை. இந்த நாட்டிலேயே போய் சொன்னால் சிரிப்பானா இல்லையா? நான் ஏழை எளிய மக்களுக்கு தாண்டா வரி போடக்கூடாதுன்னு கேட்பானா இல்லையா? சரி, பென்சிலுக்கு தெரியுமா? பென்சில், பென்சிலுக்கு டாக்ஸ். ஸ்கூல் பிள்ளைங்க பயன்படுத்தக்கூடிய பென்சிலுக்கு, பேனாவுக்கு, நோட்டு புத்தகத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ் டாக்ஸ். டாக்ஸ் ஜிஎஸ்டி எவ்வளவு கொள்ளைங்கிற, பகல் கொள்ளைங்கிற வயிறு எரியுது எனக்கு. தங்கத்துக்கு விலை ஏறினதுக்கு டாக்ஸ் ஒரு காரணம். நான் சொன்னேன் இதே தான். நான் இன்னும் சொல்லப்போனால் நான் ஒருத்தன் தான் சொன்னேன், கத்துனேன் தேர்தல் பிரச்சாரத்தில், தங்கத்தினுடைய விலை ஏற்றத்திற்கு காரணம் இவங்க வந்து டாக்ஸ் அதிகப்படுத்திட்டாங்கன்னு. கொங்கு மண்டலத்திலெல்லாம் பெண்களுக்கு புரிய வச்சேன் போய் கத்தி கத்தி, டாக்ஸ் அதிகப்படுத்தி விட்டார்கள். ஆனால் ஒன்று தெரியுமா, தங்கத்துக்கு டாக்ஸ் ஏற்றிட்டாங்க பதினஞ்சு பர்சன்டேஜ்.
ஆனால் வைரத்துக்கு வெறும் மூணு பர்சன்டேஜ். எந்த ஊர்லேயா இப்படி ஒரு டேக்ஸ் சிஸ்டம் இருக்குமா? தங்கம் இன்றைக்கி சாமானிய மக்களும் தங்கத்தை வாங்கி தன் பெண் பிள்ளைகளுக்கோ இவங்களுக்கோ என்ன செய்யணும், நகை சேர்க்கணும்னு ஆசைப்படுற ஒரு மரபு இந்திய இந்திய சமூகமே அப்படி தான் இருக்குது. குறிப்பாக தென்னிந்திய சமூகங்களில் தங்கங்கிறது ஒரு ஒரு கொஞ்சமாவது சேர்த்தணும்னு நினைப்பாங்க. அதுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸு. இப்போ திருப்பி இப்போ கவர்மெண்ட் அடி வாங்கினதுக்கப்புறம், எலெக்ஷனுக்கு அடி வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சாங்க. ஆனால் வைரத்துக்கு எவ்வளவுங்க? வெறும் மூணு பர்சன்டேஜ். என்ன லாஜிக் இது? ஏன் ஏன் தெரியுமா? ஏன்னா வைரம் பணக்காரர்கள் பயன்படுத்துவது. அது மட்டும் இல்லை, வைர வியாபாரிகள் அதிகமாக குஜராத்தில் இருக்கிறார்கள். ரைட்? இந்த அநியாயத்தெல்லாம் நம்ம வந்து பொதுமக்கள்கிட்ட பேசணும். சரி, இப்போ அடுத்தது ஐயா ஒரு கேள்வி கேட்குறாரு. இப்போ ஐயா ஐயா இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. சரிங்க, இது இருக்கட்டும். நீங்கள் பன்னு பன்னு இருக்குல்ல, சாமானிய பன்னு, பன்னு கொடுத்தா டேக்ஸ் கிடையாது. பன்னுக்குள்ளே ஜாம் வச்சு அதுக்கு பதினஞ்சு பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ். எப்படி? வெறும் பன்னுக்கு டேக்ஸ் இல்லை, பன்னுக்குள்ளே கொஞ்சம் க்ரீமோ ஜாமோ வச்சுருந்தா அதுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரி. நீங்கள் ஐயா அதுக்கு கஸ்டமர் என்ன சொல்கிறான்னு அந்த ஐயா அன்னபூர்ணா உரிமையாளர், ஹோட்டல் உரிமையாளர்னு எல்லாம் இதெல்லாம் நேருக்கு நேர் பேசுகிறார் நிர்மலா சீதாராமன்ட்ட. அவர் சொன்ன அந்த வீடியோவை பாருங்கள், அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து பேசுகிறேன்.
ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியா வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டர் திணறது மேடம் பில் போடுறது.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்கிறாரு? ஏங்க வெறும் பண்ண தின்னா டேக்ஸ் கிடையாதுங்க, உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஜாமை வச்சா பதினெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸா? என்னங்க அநியாயம்? வர்ற கஸ்டமர் கேட்குறான், நீ பண்ணை தனியாக கொடு, ஜாமை தனியாக கொடு, நான் ஜாமை தடவிக்கிறேங்கிறாங்களாம். கேட்பானா மாட்டானா? யோசிச்சு பாருங்க. இப்படி எல்லாம் ஒரு வரி விகித முறை இந்தியாவில், இப்படி ஒரு கேடுகட்ட வரி விதிப்பு முறை, கேடுகட்ட ஆட்சி இந்தியா வரலாறு இது வரைக்கும் பார்த்ததில்ல. சுதந்திர இந்திய வரலாற்றில் இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சி கிடையாது. என்னத்தை சொல்ல நீங்கள்? அதே மாதிரி இதுக்கு என்ன பேக்கரி ஐட்டங்களில் பேக்கரி ஐட்டங்களில் மற்றதுக்கெல்லாம் டேக்ஸு. அவர் சொல்கிறாரு கம்ப்யூட்டரை குழம்பி போதுங்கிறார். கம்ப்யூட்டரே குழம்பி போதுங்க பில் அடிக்கிறதுக்கு, குழம்பி தான் செய்யும். இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் என்ன சொல்லுவீங்க? கம்ப்யூட்டர் ஆன்டி இண்டியன் அப்படி தானே? கம்ப்யூட்டரை பார்த்து போய் ஆனால் நம்ம அப்படிலாம் பேச முடியாது. நீங்கள் எதாவது கேளுங்களேன், எல்லாம் நீங்கள் தேச விரோதி தான், ஆன்டி இண்டியன் தான்.
எனக்கு என்ன வருத்தம்னா, சரி இன்னைக்கு அன்னபூர்ணா ஐயா ஹோட்டல் உரிமையாளர் இதை கேட்டிருக்காரு. இதுதான் பல உரிமையாளர்களுக்கு, பல ஹோட்டல் உரிமையாளர்களுக்கும் இதுதான் பிரச்சனை. ஆனால் எல்லா ஹோட்டல் உரிமையாளர்களும் சேர்ந்து என்றாவது இதை எதிர்த்து போராட்டம் நடத்தியதுண்டா? தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் ஏன் பாதிக்கப்பட போகிறது மக்கள். ஜிஎஸ்டியை நீங்கள் யார்கிட்ட வாங்க போறீங்க? கடைசி ஒரு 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 கொஞ்சோண்டு ஒரு பண்ணை தின்னு ஒரு டீயை குடிக்கலான்னு வர்றாம்ல, அவன்கிட்ட வரியை வசூலிக்கிறீங்களே. இது இதெல்லாம் வயிறு எரியுது, வயிறு எரியுது. ஒரு பக்கம் பல்லாயிரம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி, பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி, வாரா கடன் அறிவிக்கிறீங்க, லட்சம் கோடிகளை வாரா கடன் தள்ளுபடி பண்றீங்க. பல்லாயிரம் கோடிக்கு மோடியினுடைய விளம்பர செலவு மட்டும் நடக்கிறது அந்த நாட்டில். ஆனால் ஒரு வாய் பன்னு தின்னு ஒரு டீ குடிக்க வரவன்ட்ட நீங்கள் டாக்ஸ் வசூலிப்பீங்க. பிள்ளைங்க வாங்குற பென்சிலுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் டாக்ஸ் போடுவீங்க. சானிட்டரி நாப்கினுக்கு முன்னாடி டாக்ஸ் போட்டிருந்தாங்க, அப்புறம் தான் எடுத்தாங்க. போ அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. இப்படி ஒரு அரசு. மருந்து பொருட்களினுடைய வரியை கண்ணா முன்னாடி ஏற்றிட்டாங்க. மருந்து பொருட்களுடைய விலையை, உயிர்காக்கும் மருந்துகளினுடைய விலையேற்றம். இது இது வந்து அப்போ இன்னைக்கு இன்னைக்கு நிர்மலா சீதாராமனிடம் கேட்கும்போது அங்கே இருக்கிற எல்லாரும் அதை ஹம்பிளாக கேட்குறாங்க, பார்த்து பண்ணுங்கம்மா, அதாவது கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணிக்கோங்கம்மா. இதுவே காங்கிரஸாக இருந்தா, இதுவே திமுகவாக இருந்தா, ஏய் ஏய் திமுகவே, ஏய் காங்கிரஸே அப்படி. பாஜக நிர்மலா சீதாராமன் வருகின்ற பொழுது ஏதாவது பார்த்து பண்ணுங்க, வாங்க எல்லாரும் ரோட்டுக்கு. பெட்ரோல் டீசல் விலை இருபத்தஞ்சு காசு ஐம்பது காசு உயர்த்தப்பட்ட பொழுதெல்லாம் எனக்கு இன்னும் நன்றாக நினைவிருக்கிறது. நான் சத்தியம் தொலைக்காட்சியில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது ஆல் இந்தியா ஸ்ட்ரைக், லாரி சம்மேளனம், எத்தனை வாட்டி லாரி உரிமையாளர்கள் இந்தியா முழுவதும் லாரி ஸ்ட்ரைக்கு. இப்போ டீசல் விலை பெட்ரோல் விலை கண்ணா பின்னான்னு ஏறுது. கச்சா எண்ணெய் விலை கடந்த ஒரு மாதமா வீழ்ச்சி. ஒருத்தர் போராட வரலையே. ஏன்? பாஜக ஆட்சினா போராட மாட்டோம், உட்காந்துருப்போம். என்னை மாதிரி அவனா பத்து பேர் கத்திட்டு இருப்பான். இல்லை, வயிறு எரியுதா இல்லையா? கோபம் வருது இல்லை? அவர் அதில் அந்த வீடியோவில் இன்னொன்று பேசியிருப்பார். இந்த ஹோட்டல்ஸ் தங்குற இடம் இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் போய் ஏதோ ஒரு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அவர் சொல்கிறார், எப்பவும் ஹோட்டல்ஸ் ஃபுல்லாகாது. ஏதாவது இப்போ திருச்செந்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரே சொல்கிறார் அந்த வீடியோவில், திருச்செந்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கிற அன்றைக்கி எல்லா ஹோட்டல்ஸும் புக் ஆகும். அப்போ ஒரு ரூமில் ஒரு ஒரே ஃபேமிலியாக போனாங்கன்னா கூட கொஞ்சம் பேர் ஒரே ரூமில் எல்லோரும் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணால் எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டுப்பாங்க, சரியா? இப்போ அதுக்கு ஜிஎஸ்டி போடுறாங்க.
என்னைக்காவது ஒரு நாள் சீசன் டயத்தில் நிறைய பேர் வர்றாங்க அப்படின்னு வாடகை ஜாஸ்தியாகும்போது ஜிஎஸ்டி ஜாஸ்தியாகும். பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டால் அந்த ஒரு நாள் போட்ட ஜிஎஸ்டியை வச்சுக்கிட்டு அந்த வருடம் முழுவதுக்கும் அங்கே வந்த கஸ்டமர்ஸினுடைய பில்லில் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு நாள், ஏன்னா அது வந்து தரம் உயர்ந்து விடுச்சான். பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கட்டுறதுக்கான தரமாக அந்த ஹோட்டல் உயர்ந்துடுச்சான். இந்த ஐயா சொல்கிறாரு, ஒரு நாள் தாங்க அது உயர்ந்துச்சு, அது தரம் உயரல, அன்னைக்கு கூட்டம் வந்துச்சு, அதனால அந்த பில்லு ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா போச்சு. இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் சொல்கிறாரு, அதுக்கு எக்ஸ்ட்ரா போச்சுன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் அந்த பில்லை போட்டிருப்போம். அந்த ஒரு நாள் பில்லு போட்டுட்டாலே இந்த நிலத்தோட கைட்லைன் வேல்யூ மாதிரி, அதுக்கப்புறம் அதுதான் ரேட். அப்படின்னா தனியாக போய் ஒருத்தன் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து தங்குவான், அவனுக்கும் பதினெட்டு பர்சன்டேஜ். இதெல்லாம் முட்டாள்தனத்தினுடைய உச்சம். இந்த மாதிரியான ஒரு ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை என்பது உலகில் எந்த நாடுகளிலும் கிடையாது. இத்தனை ஸ்லாப், இத்தனை குழப்பம், இத்தனை சிக்கல்கள். இப்போ ஒன்று கொண்டு வந்தாங்க, நீங்கள் எல்லாம் டிங் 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 எது ஜிபே பண்ணுறீங்களே, டிங் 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 டிங்கு டங் டங்னு ஒன்று வச்சாங்க. இப்போ என்னென்னா, நீங்கள் வந்து கார்டு ஸ்வைப் பண்ணுறீங்க ஆன்லைனில் அல்லது ஜிபே பண்ணுறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் செய்யக்கூடிய பரிவர்த்தனைகளுக்கு ஆன்லைன் மூலம் நீங்கள் பண்ணுறீங்களா, அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. நீங்கள் வாங்குகிற பொருளுக்கு ஏற்கனவே ஜிஎஸ்டி இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு இப்போ நான் பணம் அனுப்புகிறேங்க, சும்மா பணமாக அனுப்புகிறேன், மாற்றுறேன், பணமாக தான் மாற்றுவேன். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் ஒய்ஃபுக்கோ உங்கள் குழந்தைக்கோ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் பணமாக ஆன்லைனில் மாற்றுறீங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி கொண்டு வரதை பற்றி பரிசீலித்தார்கள். எவ்வளோ சார்? ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மாற்றினாங்களா சார்? வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் மாற்றினீங்கன்னா அதுக்கு ஜிஎஸ்டி கொண்டு வந்ததற்கு எல்லா ஆய்வுகளும் நடந்துச்சு. கடும் எதிர்ப்பு எழுந்துச்சு, கடும் எதிர்ப்பு எழுந்துச்சு. என்னங்க இது, இதுக்கெல்லாமா ஜிஎஸ்டின்னு கத்த ஆரம்பித்த உடனே நிப்பாட்டினாங்க. இப்போ இப்போ ஹோல்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் வரும், அதுவும் சீக்கிரம் வரும். நான் என்ன வாயில் ஏதாவது வந்துடும், நான் வந்து ரொம்ப கோபத்தில் இருக்கேன் உண்மையில. எனக்கு என்ன சொல்கிறேன்னா, மக்கள் வந்து வேணாம், அவ்வளோ ஆத்திரம் வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பாஜக ஆதரிக்கிறவன்ட்டெல்லாம் நான் கேட்குறேன், டேய் உங்களுக்குலாம் இது உண்மையிலே உறுத்தலையாடா? உங்கள் குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்படலையான்னு நான் கேட்குறேன். உங்கள் குடும்பத்தில் பிள்ளைங்க இருக்குதா இல்லையா? பேப்பர் பேனா பென்சில் வாங்குறீங்களா இல்லையா? உங்கள் பொம்பளை பிள்ளைகளுக்கு நகை வாங்கும்போது உங்களுக்கு வலிக்குதா இல்லையா? ஏதோ எங்கள் வீட்டுக்கு மட்டும் பிரச்சனை மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி. ஹிந்து ஹிந்துங்கிற பெருவாரியாக இதில் பாதிக்கப்படுறவங்க ஹிந்து தானே. இந்த நிலை மாறணும். அதனால தான் சொல்கிறேன், பாஜக நாட்டிற்கு, வீட்டிற்கு, வளர்ச்சிக்கு, மத மத நல்லிணக்கத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, இந்திய பொருளாதாரத்திற்கு எல்லாத்துக்கும் கேடுங்கிறேன் நான்.
எனவே திருப்பி சொல்கிறேன், இந்த பாஜகவை ஒரு துளி கூட அனுமதித்து விடக்கூடாது என்பதற்கு மீண்டும் இவையெல்லாம் ஒரு சான்றுகள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.